நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கால அல்லாஹு தஆலா இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. கண்ணியம் நிறைந்த குத்துபுல் அக்தாப் கௌசுல் ஆலம் அவர்களுடைய இருபத்தி மூன்றாவது தலைமுறை திருப்பேரர் ஹன்சுல் மஷாயிக் சையத் அஹமது முஹையத்தீன் நூரி ஷாசானி ஹஃபிலவுல்லா அவர்களுக்கும் உடன் வந்திருக்கக்கூடிய சில்சிலே நூரியாவுடைய கலீஃபாக்களுக்கும் உலமாக்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நேற்று அல்லாஹு தாலா கௌசுல் ஆலத்துடைய திருப்பேரருடைய ஒரு பயானை கேட்கக்கூடிய ஒரு நசீபை, அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு நசீபை அல்லாஹு தாலா நேற்று கொடுத்தான். நேமத்தை நேத்தோடு அல்லாஹு தாலா முடிக்கலை, அதன் தொடர்ச்சியாக இன்னும் அந்த நேமத்தை நம்மை தொடர வைத்து கொண்டே இருக்கின்றான். அவர் இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நேற்று பார்த்ததில்ல இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவர் பேச்சை இன்னும் கேட்க போகிறோம். இப்போ எவ்வளோ பெரிய ஒரு நசீபா அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்துருக்கான். அல்லாஹு தாலா தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான், வணக்கத்திற்குரியவனாக மட்டுமில்லை தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். மற்ற படைப்புகள் தான் வச்சு தான் நம்ம தேவையை பூர்த்தி செய்யுதுன்னா பித்தாத் அதால் பூர்த்தி செய்ய முடியாது. இப்போ இந்த ஃபேன் ஓடுதுன்னா கரண்ட் இருந்தால் தான் இந்த ஃபேன் ஓடும், கரண்ட் இல்லாமல் இந்த ஃபேனால் சுற்ற முடியுமா? சுற்ற முடியாது. அல்லாஹ் நேரடியாக என் தேவையை பூர்த்தி செய்யலையே, யாரோ ஒருத்தர் இல்லை எதுவோ ஒன்று தானே என்னுடைய தேவையை பூர்த்தி செய்யுதுன்னா அதுக்கு பித்தாத் எந்த கூவத்தும் கிடையாது, எந்த ஹயாத்தும் கிடையாது, எந்த உஜூதே கிடையாது. அப்போ ஒரு விஷயத்தை வச்சு பூர்த்தி ஆகுதுன்னு நம்ம நினைச்சா கூட அதிலே இருந்து நம்முடைய அனைத்து தேவையும் பூர்த்தி செய்வதே அல்லாஹு தாலா தான். இப்போ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஆலத்தை எல்லாம் பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டும். ஆலம்னா இது ஒன்று மட்டும்தான் ஆலமா? ஆலமுல் அம்ரு, ஆலமுல் ஷஹாதா, ஆலமுல் பர்சக், அத்தனை ஆலமங்கள் இருக்குது, அத்தனை உலகங்கள் இருக்கு. அத்தனை உலகத்துக்குமே அந்த அல்லாஹு தாலா தான் ஆலமா, அந்த அல்லாஹு தாலா தான் ராசிக்கா இருக்கான், அல்லாஹு தாலா தான் அனைத்து தேவையுமே எந்த உலகத்துமா இருந்தாலும் சரி அந்த உலகத்துலேயும் அந்த அல்லாஹு தாலா தான் பூர்த்தி செய்யக்கூடியவனா இருக்கான். இப்போ நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம், தூங்கிட்டு இருக்கும்போது கனவு காண்றோம். அந்த கனவுல நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோம்.
அப்படி உணவை சாப்பிடுறதின் மூலமாகவோ இல்லை தண்ணி குடிக்கிறோம், தண்ணி குடிப்பதின் மூலமாகவோ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நமக்கு வயிறு நிரம்பிடுமா? கிடையாது. தாகம் தாகம் தீன்றுமா அந்த தண்ணி குடிக்கிறது மூலமா? கிடையாது. எப்பா இங்கேயும் நான் தான் இருக்கேன், அங்கேயும் அவன் தான் இருக்கான், அங்கேயும் நம்ம தான் இருக்கிறோம், இங்கேயும் நம்ம தான் இருக்கிறோம். இந்த ஆழத்துக்கும் அல்லாஹு தாலா தான் ரப்பா இருக்கிறான், அந்த ஆழத்துக்கும் அல்லாஹு தாலா தான் ரப்பா இருக்கான். அப்படிலாம் நம்ம கனவு நம்ம நினைக்கிறோம், நனவு உலகம் நினைக்கிறோம், ஆ நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம், நம்ம தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைக்கிறதின் மூலமாக நமக்கு பசி தீந்துருமா? அப்படி நினைக்கிறதின் மூலமாக நமக்கு தாகம் தாகம் இல்லாமல் போயிடுமா? தாகம் தீர்ந்து போயிடுமா? கிடையாது. அந்த உலகத்துல நம்ம சாப்பிட்டாலும் நம்ம பசி தீரல, அந்த உலகத்துல நம்ம குடிச்சாலும் நம்ம தாகம் அடங்கல. அதே போன்று இந்த உலகத்துல அந்த சாப்பாடு சாப்பிடுறதுனால நமக்கு பசியா அல்லாஹ் தாலா சாப்பாடு சாப்பிடுறதுனால நம்ம பசி நமக்கு தீந்தரல, தண்ணி குடிக்கிறதுனால நம்ம தாகம் அடங்கல. அல்லாஹ் தாலா நமக்கு அவன் நாடுறான், அவன் நினைக்கிறான் இவன் பசி இருக்கிறவனா இருக்கணும்னு அவன் நினைக்கிறான், நமக்கு பசி வருது. இவன் இவன் சாப்பிட்டவனா இவன் வயிறு நிறைஞ்சவனா இருக்கணும் அல்லாஹ் தாலா நினைக்கிறான், நமக்கு வயிறு நிறைஞ்சிருது. இப்போ கதை எழுதக்கூடியவன் புக்கை படிப்பாங்க, அந்த புக்கில் பயங்கரமான கதைகள், பயமூட்டக்கூடிய கதைகள், சிரிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அதை எழுதியிருக்கும் அந்த புக்கில். அதை அந்த புக்கை வந்து நம்ம படிக்கிறோம்னு சொன்னால் சிரிக்கக்கூடிய விஷயம், சிரிக்கக்கூடிய பாயிண்ட் ஏதாவது அதில் வருதுன்னு சொன்னால் அதை பார்க்குறப்ப நமக்கு சிரிப்பு வரும். ஒரு பயம் வரக்கூடிய ஒரு பயங்கரமான த்ரில்லர் கதையாக அந்த கதை இருக்குதுன்னு சொன்னால் அதை படிக்கிறப்ப நமக்கு பயம் வரும், விறுவிறுப்பு வரும், அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி வரும். ஆனால் அது எழுதும் போது அந்த எழுத்தாளன் அவனுடைய இல்மிலே வரக்கூடிய, அவனுடைய அறிவிலே வரக்கூடிய ஒரு சிந்தனையை தான் அவன் எழுதியிருக்கான். அந்த எழு அந்த சிந்தனையை அவன் எழுதும் போது அவன் தனியாக தான் இருந்து எழுதுனானா, இல்லை அவன் பயந்துகிட்டே எழுதுனானா, அவன் அந்த சிரிப்பான விஷயத்தை எழுதும் போது அவன் சிரிச்சுக்கிட்டே எழுதுனானா? கிடையாது. அவன் எழுதும் போது அவனோட எத்தனையோ பேர் கூட இருந்திருக்கலாம், எவ்வளோ பேர் எந்த நிலையில இருந்திருக்கலாம். அந்த நிலையில இருந்தபோது கூட ஆனால் அவன் எழுதுறான், சிரிக்கக்கூடிய விஷயத்தை எழுதுறான், பயம்புறுத்தக்கூடிய விஷயத்தை எழுதுறான். அதன் மூலமாக அவன் பயந்தானா அவன் பயப்பட மாட்டான். அதன் மூலமாக அதை சிரிச்சுக்கிட்டே தான் அவன் எழுதியிருப்பானா சிரிச்சுக்கிட்டே எழுத மாட்டான். ஆனா படிக்கக்கூடியவர்கள் அதை படிக்கும் பொழுது அவர்கள் பயப்படுகிறார்கள், பயம் வரக்கூடிய விஷயத்துல. சிரிக்கக்கூடிய விஷயம் வரும்போது சிரிக்கிறார்கள். அதே போன்று தான் உடனிருந்து எந்த சிஃபத்தாக இருந்தாலும் சரி அதை வெளிக்காட்டுவதே அல்லாஹ் தஆலா தான். அவன் பயம், நம்ம பயப்படுறோம்னு நினைக்கிறான், நமக்கு பயம் வருது. நமக்கு பசி தீரணும்னு நினைக்கிறான், நமக்கு பசி தீர்ந்துருது. நமக்கு தாகம் தீர வேண்டும் என்று நினைக்கிறான், நமக்கு தாகம் தீர்ந்து விடுகிறது. ஆனால் அந்த எழுத்தாளனுக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லாததை போன்று நம்ம கூடவே இருந்து இந்த செயலெல்லாம் அல்லாஹு தாலா நம்ம செஞ்சாலும் இந்த இன்பம் துன்பத்தை விட்டு, சொர்க்கம் நரகம் அந்த வலி வேதனை இதையெல்லாம் விட்டு அல்லாஹு தாலா பரிசுத்தமானவனாகத்தான் இருக்கின்றான். அபுல் முலஃபர் என்ற ஒரு மனிதர் பிரயாணத்துக்கு செயல போறேன் சொல்றாங்க. ஆனால் ஷேக் ஹம்மாத் போக வேணாம், போனால் உனக்கு மிகப்பெரிய பாதிப்பு வந்துரும்பா, உன் உயிரே போகக்கூடிய நிலைமை வந்துவிடும். உடனே கௌசுல் ஆலத்தை பார்க்குறாங்க. கௌசுல் ஆலத்தை பார்த்துட்டு கௌசுல் ஆலத்துக்கிடம் சொல்கிறாங்க, நீ போயிட்டு வா.
ததுஹபு சாலிமன் வ தர்ஜியு கானிமா ஆனா அகூனு ஜாமினுன் அலா நப்சிக்க வ மாலிக்க. அதாவது பத்திரமா நீ போவ, கை நிறைய பணத்தோட நீ வருவ, உன் நப்சுக்கும் சரி, உன் உயிருக்கும் சரி, உன் பொருளுக்கும் சரி, நான் பாதுகாவலாக இருக்கிறேன், நான் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கிறேன். அதே மாதிரி போகிறாங்க, அங்கே வியாபாரம் செய்கிறாங்க, ஆயிரம் திரகம் சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிச்சு ஒழு செய்யக்கூடிய இடத்துல அந்த ஆயிரம் திரகம் அந்த காசை வச்சிடுறாங்க. வச்சுட்டு அதை மறந்துட்டு வந்துடுறாங்க. இவங்க தோழர்களோடு போயிருக்கிறாங்க, இங்கே வந்துடுறாங்க. வந்ததற்கு பிற்பாடு இவர்கள் படுக்கிறார்கள். படுக்கத்தில் தூக்கம், தூக்கத்தில் கனவு, கனவுல ஒரு பெரிய கும்பல் வருது. கும்பல் வந்து எல்லாத்தையும் கத்தல் பண்ணி கொலை பண்ணிடுது. கொலை பண்ணி இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. திடீர்னு கனவுல இருந்து விழிச்சு பார்க்குறாங்க, இவங்க ஹயாத்தா இருக்கிறாங்க, மற்றவங்க எல்லாருக்குமே இந்த நிலைமை. உடன் வந்தவர்கள் எல்லாம் உயிரும் போய்விட்டது, அவர் உடமையும் போய்விட்டது. அப்போதுதான் ஞாபகம் வருது, நம்ம அந்த வியாபாரம் செஞ்ச அந்த பணத்தை நம்ம அங்கே வச்சிருந்தோமே, அதை எடுக்க போகிறாங்க. அதை எடுத்துட்டு வந்து ஷேக் ஹம்மாத் முன்னாடி நிற்கிறாங்க. ஷேக் ஹம்மாதுக்கு ஆச்சரியம், இவர் போனால் வரமாட்டார்னு சொன்னமே, இப்போ எப்படி வந்திருக்கிறாருன்னா, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி அப்துல் காதிரிடம் சொல்லிட்டு போனீங்க, அவர்கள் உங்களுக்காக அல்லாவிடத்தில் பொ பொறுப்பெடுத்துட்டு உங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயத்தை நடக்காமல் ஆக்கி விட்டார்கள். அல்லாஹ் அக்பர். மதர்சா மாணவர்கள் நேற்று எல்லாம் அங்கே நடந்த ப்ரோக்ராமை ப்ரொஜெக்டர் வச்சு நீங்கள் இங்கே கீழே பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த ப்ரொஜெக்டர் வச்சு பார்க்குறப்ப அந்த சிபியூ சிஸ்டத்தில் என்னென்னலாம் வருதோ அதெல்லாம் அந்த ப்ரொஜெக்டரின் மூலமாக உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் அந்த செவுத்துல வந்திருக்கும். சப்போஸ் அந்த ப்ரொஜெக்டரை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சிஸ்டத்தில் மட்டும் நேற்று நடந்த பயான ஒரு பத்து நிமிஷமோ ஒரு அரை மணி நேரமோ ஓட்டியிருந்தாங்கன்னு சொன்னால், காமிச்சிருந்தாங்கன்னு சொன்னால், உங்களுக்கு வெளிப்படையாக ஸ்க்ரீனில் செவுருல அது வந்திருக்காது. ஆனால் நடந்திருக்கும். எங்கே நடந்திருக்கும்? சிஸ்டத்தில் அது லைவ்ல நடந்துக்கிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்க்ரீனில் வேணால் அது வராமல் இருந்திருக்கும். அதே போன்று தான் அல்லாஹூ தாலா அபுல் முலஃபருக்கு நடத்த வேண்டிய விஷயத்தை கௌசுல் ஆலம் அல்லாஹுடைய இல்மிலேயே நடத்திட்டாங்க. இல்மிலேயே நடத்தினதை கனவுல காட்டியிருக்காங்க, வெளிப்படையா நடத்த விடல. திருமணமானவர்கள் இருக்கலாம், திருமணமாகாதவர்கள் இருக்கலாம். கனவுல நடத்தக்கூடிய விஷயம் அவன் மனைவியோடு சேருவதை போன்று கனவுல அவன் நினைக்கலாம். அது கனவோட போறதுக்கும் போற வைக்கவும் அல்லாஹ்வால முடியும். அதனுடைய யஹ்தலம் வெளியே வந்து வெளியே வந்து வர வைப்பதற்கும் அல்லாஹு தாலா காலையில பார்க்கும்போது வெளியே வர வைப்பதற்கும் அல்லாஹு தாலா முடியும். அல்லாஹ் நினைத்தால் இல்மிலே கனவிலேயே அதை நடத்தி முடிக்கவும் அல்லாஹ்வால முடியும். இந்த உலகத்துக்கு வெளியே கொண்டு வரவும் அல்லாஹ்வால முடியும். இதே நிலைமையை, இதே சக்தியை, இதே பவரை அப்துல் காதர் கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் அல்லாஹு தாலா கொடுத்தான். நீங்க நினைச்சீங்கன்னா ஒருத்தனுடைய நினைவிலேயே அதை செய்ய வைப்பீங்க. நீங்க நினைச்சீங்கன்னா நினைவில் அவனை செய்ய விடாமல் பாதுகாத்து கனவிலையும் அதை செய்ய வைப்பீர்கள். இப்படிப்பட்ட கௌசுல் ஆலத்துடைய இருபத்தி மூன்றாவது தலைமுறை திருப்பேரர் அவர்கள் முன்னாடி தான் நம்ம இருக்கிறோம். நாளைக்கு மறுமையில் ஒரு அடியான் அல்லாஹ்க்கு முன்னாடி போகிறான். நீ இந்த இந்த பாவம்லாம் செஞ்ச, இந்த இந்த தீமையான காரியங்கள்லாம் செஞ்ச என்பதாக அந்த அடியான் அடியானிடம் அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்போது அந்த அடியான் சொல்கிறான், மா ஃபால்து ஹாதிய சையா, அப்பொழுது வரை பாவம் செய்தவன், அப்பொழுது வரை பொய் செய்த பொய் சொல்லிக்கிட்டு இருந்தவன் அங்கே போய் அல்லாஹ்கிட்டையும் போய் சொல்கிறான், இல்லை இல்லை இந்த பாவம்லாம் நான் செய்யலை, இன்னலி ஷுஹூது, எனக்கு வந்து சாட்சி இருக்குது என்பதாக அல்லாஹு தாலா. வலது பக்கம் இடது பக்கம் பார்க்குறான், எங்கே சாட்சி? யாருமே சாட்சி இல்லையே. அப்போது அல்லாஹு தாலா அந்த உடல் உடலுக்கே அல்லாஹு தாலா உத்தரவு போடுறான், உடலுடைய உறுப்புகளுக்கு அல்லாஹு தாலா உத்தரவு போடுறான். கண்ணு சொல்லுது, இவன் பார்க்கக்கூடாத விஷயங்களை எல்லாம் பார்த்து பாவம் செய்தான். கை சொல்கிறது, கால் சொல்கிறது, காது சொல்கிறது, இப்படி ஒவ்வொரு உறுப்புகளும் இவன் பார்க்கக்கூடாத விஷயங்களை எல்லாம் பார்த்தான், பார்த்து இவன் பாவம் செய்தான். நாவு சொல்லுது, அந்த நாவு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவனுக்காக தான் சொன்னிச்சு, மா ஃபால்து ஆதி செய்யா, இந்த பாவத்தெல்லாம் நான் செய்யவே இல்லைன்னு அந்த நாவு சொல்லுச்சு. அந்த நாவு இப்ப அல்லாஹ்வுடைய உத்தரவு கேட்டுட்டு சொல்லுது, நான் இவ்வளோ பொய்களை சொல்லியிருக்கிறேன், இவ்வளோ மோசமா பேசியிருக்கிறேன், அந்த நாவு இப்ப அல்லாஹ்வுக்காக பேசுது. இப்போ எல்லா உறுப்புகளும் சொல்லி முடிச்சிருச்சு. சொல்லி முடிச்சதற்கு பிற்பாடு இவனுக்கு வேற வழியே இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கிறான். அப்போ அந்த கண்ணுடைய வலது கண்ணுடைய இமை அல்லாஹ்விடத்துல உத்தரவு கேட்குது, அல்லாஹ் நான் பேசலாமா? அல்லாஹ் நீ சொல்லியிருக்க, எவன் ஒருத்தனுடைய கண்ணில் அந்த கண்ணீர் வருது, ரசூலுல்லாஹ்வுடைய மொஹப்பத்தில் அழுது கண்ணீர் வருது, அப்படி கண்ணீர் வருதுன்னு சொன்னா, கண்ணீர் வந்து அந்த கண்ணை நினைச்சிருச்சுன்னு சொன்னா, அவரு ஜஹன்னத்திலிருந்து பாதுகாவல் பெறாம ஜன்னத்திற்குரியவராக ஆகாம அந்த கண்ணீர் வராது. இவன் ஒரு முறை இவன் கண்ணில இருந்து அந்த கண்ணீர் வந்துச்சு அல்லாஹ், அதற்கு நான் சாட்சி சொல்கின்றேன். அல்லாஹு தாலா இதுக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்களே சாட்சிகள், மற்ற உடல் உறுப்புகள்லாம் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பக்கத்துல யாரும் இல்லைனாலும் நம்ம பாவம் செய்யலாம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம உடல் உறுப்புகளே நமக்கு சாட்சி சொல்லும். அப்போ எல்லாருமே அதெல்லாம் சொல்லி அல்லாஹு தாலா அதற்கு நரகத்தை கொடுக்கல. ஆனா இந்த கண் இமை கண் இமை சொல்லக்கூடிய அந்த விஷயத்தின் மூலமாக அல்லாஹு தாலா அவருக்கு சொர்க்கத்தையே கொடுத்துருக்கான். இப்போ எவ்வளோ விஷயங்கள் செஞ்சாலும் எவ்வளோ விஷயங்கள் செஞ்சாலும் சரி, எவ்வளோ பெரிய பாவங்கள் செஞ்சாலும் சரி, அந்த கண் இமை சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை அல்லாஹு தாலா கேட்டிருக்கிறான். ஒரு செயல், ஏன்னா மற்ற அமல்லாம் செஞ்சது ஷைத்தானை வச்சுட்டு அவன் செஞ்சான், மற்ற உறுப்புகள் செஞ்சது. ஆனா இந்த கண் இமை செஞ்சு சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம் முஹம்மது ரசூலுல்லாஹ் உடனே இருந்து அந்த கண்ணிமை சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். இப்போ ஒரு விஷயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதின் மூலமாக, அவர்களை வைத்து செய்ததின் மூலமாக இந்த ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா கேட்டு சொர்க்கத்தை கொடுக்குறான்னு சொன்னா, நமக்கு நம்ம உறுப்புகள்லாம் என்ன சாட்சி சொல்லும்? கண் இமை மட்டுமா சாட்சி சொல்லும்? நம்ம கண் சாட்சி சொல்லும், நான் நூரிஷா சானி தபா ஹஃபிலஹுல்லா அவர்களை நான் பார்த்தேன் என்று. நாம் காது சாட்சி சொல்லும், அவர்களுடைய பேச்சை நான் கேட்டேன் என்று. நம்முடைய உடல் உறுப்புகள் சாட்சி சொல்லும், அவர்கள் செல்லக்கூடிய இடத்திற்கு என் காலின் மூலமாகவும் என் உடல் உறுப்பில் இருக்கக்கூடிய சக்தியின் மூலமாகவும் நான் சென்றேன் என்று நம்முடைய உடல் உறுப்புகள் கண்ணிமை சொன்ன அந்த ஒரு சாட்சிக்கே அல்லாஹு தாலா அப்படி முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறான்னு சொன்னா, நம் உடல் உறுப்புகள் எல்லாம் சேர்ந்து மகான் அவர்களுடைய பயான கேட்கறதுக்கு, அவர்களை சந்திப்பதற்கு, அவர்கள் மேல முகப்பத் வச்சு நாங்க வந்திருக்கோமே, நம்ம உடல் உறுப்புகள்லாம் சொல்றப்ப அல்லாஹு தாலா அதை கேட்காம இருப்பானா?
அல்லாஹு அக்பர். மிகப்பெரிய ஒரு நசீபை அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்துருக்கான். லா தக்குமு சா தஹத்தா குல் அல்லாஹு அல்லாஹ். அல்லாஹு அல்லான்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் கியாமத் நாள் வராது. அல்லாஹு அல்லான்னு எல்லாரும் தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அல்லாஹு அல்லான்னு சொல்கிறவங்க அல்லாஹுக்காக அல்லாஹு அல்லான்னு சொல்லுவாங்க. உம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் துரத்தி விட்டுட்டான். முதியோர் இல்லத்தில் துரத்தி விட்டுட்டு அம்மா அம்மா வயிற்று வலியில் அம்மா அம்மா தலைவலியில் அம்மா அம்மா. உடனே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, உன் பையன் உன்னை முடியாமல் உன்னை பிடிக்காம தான் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டான், ஆனால் இப்போ உன் பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். உடனே அந்த அம்மா முதியோர் இல்லத்துல வந்துடுறாங்க, நம்ம பையன் கூப்பிட்றான்னு. என்னப்பா கூப்பிட்றியப்பா வந்தேன். உன்னை யாரு கூப்பிட்டா? நான் என் வயிற்று வலி தாங்க முடியாமல் அம்மா அம்மான்னு கத்துனேன், உன்னை யாரு கூப்பிட்டா? நானே வலியில இருக்கேன், நீ வேற வந்து எனக்கு வேதனையை கொடுக்குறியா? இப்படி அல்லாஹு அல்லான்னு நம்ம தேவைக்காக அல்லாஹு அல்லான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோமே, அவங்க இருக்கிற வரைக்கும் கியாமத் நாள் வராதுன்னு சொல்லல. அல்லாஹு அல்லான்னு அந்த அல்லாஹுக்காகவே அல்லாஹு அல்லாஹ் சொல்லுவாங்க, அந்த அல்லாஹுக்காகவே அல்லாஹ் சிக்கர் செய்வாங்க. அப்படிப்பட்டவர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய ஒரு மஜ்லிஸ்ல தான் அல்லாஹு தாலா நம்மளை இருக்க வச்சிருக்கிறான். அப்போ இந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயத்தை பற்றி நான் சொன்னேன். தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயத்துல நம்மளுடைய உணவை வச்சு அல்லாஹு தாலா தேவையை பூர்த்தி செய்கிறான். ஒரு ஆட்டினுடைய இறைச்சி, கோழியினுடைய இறைச்சி. இப்போ நம்ம உடம்புலேயே அவ்வளோ இறைச்சி இருக்கு. ஆட்டோட குடல் சாப்பிட்றான், இவனுக்கு பசி அடங்கிறது. உன் வயிற்றுலேயே பெரிய குடல் சிறிய குடல் இருக்கே. ஆட்டோட ஆட்டனுடைய இன்னொரு பகுதியை சாப்பிட்டான், ஆட்டினுடைய காலை சாப்பிட்றான், இவன் உடம்புலயே கால் இருக்குது. அப்போ எப்போ இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்தாலும் அப்ப அதை வச்சு அல்லாஹு தாலா நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்யல. அவன் நாடுறான் இவனுக்கு பசி அடங்கணும்னு, அவன் நாடுறான் இவன் தேவையை பூர்த்தி செய்யணும்னு, அவன் நாடுறான் இவனுக்கு தேவை வரணும்னு அல்லாஹு தாலா அதை நடத்திடுவான். அப்படிப்பட்ட மஜ்லிஸ்ல அல்லாஹு தாலா நம்மளை ஒன்று சேர்த்திருக்கான். ஷேகுநாயகம் நேற்று நாம் சொல்லும் போதே சொன்னாங்க, மா அபு கைத்தலி அஹலிக்க, என்ன வச்சிருக்கீங்க உங்கள் வீட்டுக்கு? அபு கைத்துல் அஹமுல்லாஹ வ ரசூலஹு, என் வீட்டில் வச்சிருக்கிறது அல்லாஹையும் வச்சிருக்கிறேன் ரசூலையும் வச்சிருக்கேன். உடனே அதற்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முன்னாடி இருந்து கேட்குறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி இருந்து கேட்குறப்ப பெருமானார் முன்னாடியே தான் சொல்கிறாங்க அல்லாஹ்வையும் ரசூலையும். கேட்பதே ரசூல், ரசூலிடமே செல்கின்றார்கள், நான் ரசூலை வைத்திருக்கிறேன் என்று. அதே போன்று தான் வாலமு அன்னஃபிக்கும் ரசூலுல்லாவில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தோடும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. எங்கே இருந்தாலும் சரி, ஆறடி குழியில் இல்லை இருக்கக்கூடிய எல்லா இடத்திலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. அதே போன்று தான் நூரி நாயகமும் சரி, ஆரிஃப் நாயகமும் சரி, ஹைதராபாத்தில் அந்த ஆறடி குழியில் அவங்க கிடையாது. இப்போ நம்ம கண் முன்னாடி இருக்கிறதே ஆரிஃப் நாயகம் தான், நம் கண் முன்னாடி இருக்கிறதே நூரி நாயகம் தான். இதை சொல்லி இருக்கும்போது ஷேக நாயகம் அப்படியே அந்த நேற்று நடந்திருக்கக்கூடிய விஷயத்திலே சொன்னாங்க, புளியாமலு ஃபசையல்லாஹு அல்லாஹு அமலுக்கும் வ ரசூலுஹு வல் முஃமினூன்ல நம்ம எங்கேருந்து என்ன செயலை செஞ்சாலும் அல்லாஹ்விலிருந்து, நபிமார்களிலிருந்து, ரசூல்மார்களிலிருந்து, இறை நேசர்கள் எல்லாருமே நம்மளோட தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே பார்க்கக்கூடிய இடத்துல பார்ப்பவர்கள் ஆரிஃப் சர்க்காரையும் பார்ப்பாங்க, நூரி நாயகத்தையும் பார்ப்பாங்க, கௌசுல் ஆலத்தையும் பார்ப்பாங்க, முஹம்மது ரசூலுல்லாவையும் பார்ப்பாங்க, பார்க்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வையும் பார்ப்பார்கள். அப்போது நம்ம எந்த நேரத்தில் எந்த செயல் செஞ்சாலும் யூனு சர்க்கார் சொன்ன மாதிரி ஒரு வலியுல்லாவை பார்த்துருக்கிறியா, ஒரு வலியுல்லாவை அவங்களுடைய பேச்சை கேட்டிருக்கியா, ஆ ஒரு ஆரிஃபை பார்த்துருக்குறேன்னு சொல்கிறப்ப நான் செய்தாமல் ஒன்றெனினும் என்றும் உதவிடும், நான் செய்தாமல் ஒன்றெனினும் என்றும் உதவிடும், அது உம்மிடமே கொண்ட அன்பு செய்யதே நூரி. செய்யதே நூரி தான், நூரிஷா சாணி இல்லை, நூரிஷா தான். ஏன்னா சானி ஸ்னைன் இதுஹுமா ஃபில்கார் லா தஹசன் இன்னல்லாஹ மானா. ரெண்டு பேர் அபூபக்கர் நாயகத்துக்கிட்ட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லா தஹசன் இன்னல்லாஹ மானா, நீங்கள் வருத்தப்படாதீங்க, நீங்களும் நானும் இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் நீங்களும் நானும் இருக்கிறோம், ரெண்டாவது ஆளாக இருக்கிறீங்க, ஆனால் ரெண்டாவது ஆளாக நம்ம இருக்கும்போது நம்ம கூடவே அல்லாஹ் இருக்கிறோம், அதனால பயப்படாதீங்க. நூரிஷா சாணி, நூரிஷா சர்க்கார் தான் அது. அங்கே இருக்கிறதே நூரிஷா சர்க்கார் தான், அங்கே இருக்கிறதே ஆரிஃப் நாயகன் தான், அங்கே இருக்கிறதே கௌசுல் ஆலம் தான். பார்க்கக்கூடியவர்கள் பார்ப்பார்கள். ஆக அவர்களுடைய பேச்சை கேட்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம்மளை வச்சிருக்கிறான்னு சொன்னால் அல்லாஹுக்கு நம்ம மிகவும் மிகவும் அவனுக்கு சுக்குர் செய்திருக்க வேண்டும். அவர்களுக்கு நோயில்லாத நீண்ட ஆயுளை அல்லாஹு தாலா கொடுத்து அவரது தலைமையின் கீழ் செயல்படக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்க வேண்டும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.